வணக்கம் MKPT 360 நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பேலஸ், அதாவது மிகப்பெரிய அரண்மனை. இந்த அரண்மனை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய ஆசிய நாடுகளில் கிடையாது. இது வந்து கத்தாரில் இருக்குது. இது வந்து ஒரு அரண்மனை மட்டும் கிடையாது, இது வந்து ஒரு ஷாப்பிங் மால். ஷாப்பிங் மால் தான் வந்து அரண்மனை போல் வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த ஷாப்பிங் மாலுடைய பேர் வந்து பேலஸ் வேண்டம் அப்படிங்கிற மாலு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா லுசைலில் இருக்குது. அதாவது நம்ம லுசைலுக்கு மெட்ரோ மற்றும் ட்ராம் அந்த டாக்ஸி இந்த மாதிரி இதில் போகலாம். இந்த மாலில் போய் நம்ம இறங்கின உடனே வந்து பேலஸ்ஸு எதிர்த்த மாதிரியே, இந்த பேலஸ்க்கு எதிர்த்த மாதிரியே வந்து மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது. ஸோ வந்து நம்மளால் வந்து ஈஸியாக அந்த மாலை வந்து போய் ரீச் ஆக முடியும். இந்த மால் வந்து உள்ளே வந்து கடைகள் அதிகமாக, ஃபுட் கோர்ட்டு இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் கடையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக டிஸ்டன்ஸுக்காக தள்ளி தள்ளி வச்சுருப்பாங்க. அதை அந்த வீடியோடைய மிட் பகுதியில் பார்க்க முடியும். இப்போ இந்த மால் வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு இத்தாலியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய அரண்மனைகள் போல் வந்து நமக்கு இது இருக்குது. இந்த இதில் வந்து இப்போ ஃபவுண்டைன் இருக்குது, வாட்டர் ஃபவுண்டைன். அதை வந்து ஈவினிங் டைமில் இந்த வாட்டர் ஃபவுண்டைன் வந்து மியூசிக்கு ஏற்ற மாதிரி வந்து அந்த தண்ணி வந்து நடனம் ஆடுறதை நம்ம பார்க்க முடியும். இதுக்குள்ளே நம்ம போகிறதுக்கு எல்லாமே ஃப்ரீ தான், காசுலாம் யாரும் சார்ஜ் பண்ண மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளே வந்து ஒரு படகு சவாரி ஒன்று இருக்குது. அந்த படகு சவாரியில் நீங்கள் படகுல போகணும்னா அதுக்கு வந்து 1 ஹவருக்கு 70 ரியால் வாங்குறாங்க. அதாவது அந்த படகுல வந்து நம்ம அந்த அதிலே வந்து நம்ம அந்த ஃபுல்லாக அந்த மால் வந்து பேலஸ் ஃபுல்லாக அந்த படகு சுற்றி வரும். நம்மளே அது ஓட்டுற மாதிரி செல்ஃப் டிரைவிங் படகு தான் அது, நம்மளே ஓட்டுற மாதிரி இருக்கும். நம்ம பெடல் பண்ணிக்கிறோம்லாம். இல்லைன்னா வந்து நமக்கு பெடல் பண்ண தெரியல, இல்லை பெடல் பண்ண ரொம்ப இதாக இருக்குதுன்னா அதுக்குன்னு ஒரு ஆப்ரேட்டர் இருப்பார். அவர் வந்து நம்ம ஊரில் வந்து ரிமோட் காரு ஆப்ரேட் பண்ணுற மாதிரி அதை வந்து ரிமோட்லேயே வந்து ஆப்ரேட் பண்ணுவார். ஸோ அது முன்னையும் பின்னையும் போகும். அந்த இதில் வந்து நம்ம நிறைய வீடியோக்கள், ரீல்ஸு இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து நிறையா வந்து எடுத்துக்குவாங்க. இந்த மாலுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அழகாக சில சின்ன சின்னதாக வந்து ஃபவுண்டைன், மரங்கள், செடி கொடிகள் எல்லாமே இருக்கும். இது உள்ளே நீங்கள் வந்து உள்ளே வந்த உடனேயே வந்து நீங்கள் கத்தார்லேயோ அல்லது அரபு நாட்டிலேயோ அல்லது ஒரு ஆசிய நாட்டில் இருக்கிற மாதிரியான ஃபீலிங் வந்து இருக்காது. உங்களுக்கு முழுக்க முழுக்க வந்து ஒரு ஐரோப்பிய நாடுகளில் ஐரோப்பிய தேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு உணர்வு தான் ஏற்படும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அதை வடிவமைச்சிருக்கிறாங்க இந்த ஒரு மாலில் உள்ள பேலஸை. இந்த பேலஸ் வந்து வெளியில் இருக்கிறோம்னு நம்ம நினைப்போம்னா இந்த மால் உள்ளேயே இது ஒரு பகுதியாக இருக்குது. அதாவது நம்ம மாலுக்குள்ளே என்ட்ரான உடனே மாலை சுற்றிட்டு அதற்கப்புறமா வந்து இந்த பேலஸுக்கு வர முடியும். கரெக்டாக ஒரு 2 மணி நேரம் இடைவெளியில் 4 மணிக்கு ஒன்று, அப்புறம் 6 மணிக்கு ஒரு அந்த மாதிரி வந்து மியூசிக்கு, அதாவது அந்த ஃபவுண்டைன் வாட்டர் மியூசிக் வந்து இது பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு சேனல் வந்து, அதாவது கால்வாய் வந்து வச்சுருக்குறாங்க அந்த கேனலில். இதில் தான் வந்து அந்த படகுல இங்கே வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் அப்புறம் வரக்கூடியவங்கெல்லாம் வந்து இதை பயன்படுத்தி இதில் போயிட்டு வருவாங்க. அதுக்கு தனியாக வந்து அதுக்கு மட்டும் சார்ஜ் பண்ணுறாங்க. மற்றபடி நீங்கள் அந்த இதை பார்க்குறதுக்கு, ஃபவுண்டைனை பார்க்குறதுக்கெல்லாம் வந்து எந்த சார்ஜும் கிடையாது, ஃப்ரீ என்ட்ரி தான். இரவில் வந்து இதில் லைட்டு அந்த ஃபுல்லாக வந்து வெளிச்சத்தில் கலர் கலராக லைட்டெல்லாம் போட்டு அந்த ரொம்ப நேரத்துக்கு அதை வந்து அந்த இத்தாலிய இசை, அதாவது நம்ம தமிழ்நாட்டுடைய எப்படி கர்நாடகா பரதநாட்டியம், நம்ம ஊருடைய தெம்மாங்கு இசைகள்லாம் இருக்குதோ அதே போல் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு இசை இருக்குது. அந்த இசையில் வந்து பார்த்திங்கன்னா இத்தாலிய இசை வந்து அதில் இசைக்கு ஏற்ப அந்த வாட்ரு வந்து தண்ணி வந்து நடனமாடும். அதை வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமான காட்சியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஊர்கள்லேயே கூட வந்துச்சு. முன்னாடி நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் சித்தன்னவாசலில் அந்த வாட்டர் ஃபவுண்டைன் வச்சுருந்தாங்க. அப்புறமா அதை வந்து பராமரிக்காதனால அதை அப்படியே விட்டுட்டாங்க. அதெல்லாம் பராமரிச்சிருந்தால் அங்கேயும் இதே போல் வாட்டர் ஃபவுண்டைன்லாம் வச்சுருந்துருக்கலாம். ஆனால் அதை வந்து நிர்வாகம், அரசு நிர்வாகம் வந்து அதை ஒன்றும் பராமரிக்காமலே இருக்குது. நம்ம சென்னை மற்றும் பல்வேறு ஊர்களில் வந்து இந்த மாதிரி வாட்டர் ஃபவுண்டைன்கள் இப்போ அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அரபு நாடுகளில் வாட்டர் ஃபவுண்டைன் அந்த இசைக்கேற்ப நடனம் ஆடக்கூடிய அந்த ஒரு இது வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த இதை பார்க்குறதுக்காண்டியே வந்து ஈவினிங் டைமில் அதிகமான மக்கள் வந்து வருவாங்க. அந்த இது வரும்போது பார்த்திங்கன்னா பெரிய ஸ்பீக்கர்கள்லாம் வச்சு ரொம்ப ஆரவாரமாக அதை வந்து பாடல்களை ஒலிக்க வச்சு, அதாவது அந்த இசை தான் ஓடும், வேறு எதுவுமே இருக்காது. ஆனால் அந்த இசைக்கு அவ்வளோ ஒரு இதாக ரொம்ப சூப்பராக அந்த அந்த டான்ஸோடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். இப்போ அதை தான் நடந்துகிட்ருக்கு, நீங்கள் பார்க்குறீங்க. அதாவது இந்த மாதிரி கிட்டத்தட்ட இது ஒரு 15 நிமிஷம் இந்த டைமில் நடக்கும். அதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு 2 மணி நேரம் சென்று திருப்பி அதுக்கப்புறம் நைட்டு 8 மணிலேருந்து இரவில் கொஞ்சம் கொஞ்சம் கேப்பில் வந்து அந்த இசையை வந்து போட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரில இந்த மாதிரியான இதெல்லாம் பார்க்குறதுக்காண்டி வந்து நிறைய சுற்றுலா பயணிகள் ஈவினிங்லேயே வந்து வந்துடுவாங்க. வந்து இங்கே வந்து பக்கத்துலேயே ரெஸ்டாரண்ட் நிறைய இருக்குது. அந்த ரெஸ்டாரண்ட்டுகளில் விடுமுறை நாட்களில் வந்து இரவு உணவை அங்கேயே சாப்பிட்டுட்டு இந்த மாதிரியான இசை இதுகளை வந்து ரசிக்கிறத வந்து மக்கள் அதிகமாக விரும்பி இங்கே இந்த மால்களுக்கு வருவாங்க. இது போலவே இன்னும் பல மால்களில் இந்த மாதிரியான ஃபவுண்டைனோட இசை நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதாவது கத்தாரில் சுற்றுலா பயணிகள் அதிகமாக விசிட் பண்ணக்கூடிய மால்களில் வந்து பேலஸ் வேனம் அப்படிங்கக்கூடிய இந்த அரண்மனை மாலும் தான். இந்த அரண்மனை மாலோடைய உள்ளே பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப பெருசாக பிரம்மாண்டமாக இருக்கும். அதாவது ஒரு அரண்மனை இதுக்குள்ளே நம்ம எப்படி போனால் இருக்குமோ அதே போலவே இருக்கும். இந்த அரண்மனைன்னு சொன்ன உடனே நம்மளுக்கு நம்மளுடைய ஞாபகத்துக்கு வரக்கூடியது நம்மளுடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய மைசூர் பேலஸ் தான். மைசூர் பேலஸ்லேயும் வந்து இப்போ பார்த்திங்கன்னா வந்து இரவு நேரங்களில் அவ்வளோ ஒரு ஜொலிக்கும். அதுபோல் தான் இந்த மாலும் வந்து நைட்டில் அவ்வளோ ஒரு டெக்கரேட்டிவாக வச்சுருக்குறாங்க. கடைகள்லாம் வந்து ஷாப்பிங் மால்களுக்குள்ளே வந்து நெருக்கம் இல்லாமல் ரொம்ப ஒரு டிஸ்டன்ஸில் வந்து வச்சுருக்குறாங்க. அதாவது அங்கே ஒரு கடை அங்கே ஒரு கடை அப்படி தான் வச்சுருக்காங்க. ஃபுட் கோர்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரெண்டாவது ஃப்ளோரில் இருக்குது ஃபுட் கோர்ட்டு. ஃபுட் கோர்ட்லேயுமே வந்து ரொம்ப கன்ஜஸ்டடாக இல்லாமல் வந்து ரொம்ப பெருசாக தான் வச்சுருக்குறாங்க. அதாவது அதிகமான இடப்பழக்கத்தோடு வந்து அந்த இதை வடிவமைச்சிருக்கிறாங்க. இத்தாலிய கடைகள் மற்றும் துணிமணி கடை, இந்த மாதிரி நிறைய கடைகள் வந்து உள்ளே இருக்குது. இதுக்குள்ளே நம்ம வந்து சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த மால் உள்ளே போகும்போது தான் அந்த இதை பார்க்க முடியுது. உள்ளே உள்ள அலங்கார விளக்குகளாக இருக்கட்டும், அந்த டிசைனு, அந்த ஆர்கிடெக்சர் எல்லாமே வந்து அந்த இத்தாலிய கட்டிடக்கலையை வந்து பிரதிபலிக்கிற மாதிரியே வந்து அழகாக செட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஒரு நாட்டுடைய அந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து கொண்டு வர்றாங்க. அந்த இதுன்னா அந்த கட்டிடக்கலையை வந்து அவங்க கொண்டு வரும்போது அந்த அந்த ஃபீல் உணரணும் அப்படிங்கிறதுக்காண்டியே அந்த ஒரு கட்டிடத்தோடைய வடிவமைப்பை வந்து அதிகமாக கவனம் செலுத்தி கொண்டு வரதில் கத்தார் வந்து ரொம்பவே அற்புதமாக செயல்படுது. கத்தாரில் இருக்கக்கூடிய இந்த மாலுன்ட்டு இல்லை, இன்னும் வில்லாஜியோன்னு ஒரு மால் இருக்குது. அந்த மாலுக்கு நீங்கள் போயிருந்தாலும் அதே போல் தான் இருக்கும். உண்மையாலுமே ஒவ்வொரு மாலுகள்லையும் வந்து இந்த மாதிரி அந்தந்த அதுக்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு இதை வந்து ஏற்படுத்தி வச்சுருக்கிறாங்க. நீங்களும் கத்தாரில் இருந்தால் நிச்சயமாக இந்த இதெல்லாம் போய் ஒரு தடவை போய் பாருங்கள். அதாவது கத்தாரில் பார்க்க வேண்டிய இடங்களில் வந்து
முக்கியமான இடம்னு பார்த்தோம்னா இந்த பேலஸ் வெண்டம் மாலு, அதுக்கு அடுத்தபடியாக வில்லாஜியா மாலு, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சூக் வக்ஃபி, அதாவது இப்போ அது வந்து ஒரு அரபிய கடைத்தெரு. அதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா வந்து நேஷ்னல் மியூசியம், இப்படி ஏராளமான இடங்கள் இருக்குது. அது மட்டும் அல்வக்ரா பீச்சு, இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஆனால் இதில் வந்து முக்கியமாக இந்த பேலஸ் வெண்டம் மால் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். காரணம் வந்து இங்கே உள்ள அந்த கட்டிடக்கலை, அந்த மாலுடைய அமைப்பு.